Hello viewer, Chinna Marumagal next week new promo. மாமா தயவு செஞ்சு நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய கேவலமான வேலைகளை பண்ணுவேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க. எனக்கு என்றைக்குமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கிறவ தமிழ் செல்வி. ஆனால் அவளையும் நான் சந்தேகப்பட்டுட்டேன். ஆனால் எந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. பின்னாடி ஒரு முகமும் முன்னாடி ஒரு முகமும் வச்சிட்ருக்கிற நீங்கள்லாம் எங்கே, ஆனால் என் பொண்டாட்டி தமிழ் செல்வி எங்கே அப்படின்றாங்க. மாமா நான் உங்கள் மேலே அந்த அளவுக்கு காதல் வச்சுருக்கேன் மாமான்றாங்க. அந்த காதலில் தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க மாமா, என்னை ஏற்றுக்கோங்க மாமா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போதும் நிப்பாட்டிக்கோன்றாங்க. இதுவே ஃபஸ்ட்டு அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும், நீ எனக்கு தேவையில்லை மாமா. நீங்கள் பாருங்கள், நீங்கள் மட்டும் என்னை கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா உயிரோடு இருக்க மாட்டேன் மாமா, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணியே ஆகணுன்றாங்க. உயிரோடு இருக்க மாட்டியா, சரி தாராளமாக செத்து போன்றாங்க. இவ்வளோ கேவலமான வேலைகளை பண்ணிவிட்டு நீ உயிரோடு இருக்கணும்னு யாருமே வந்து கேட்கல, நீ எப்படியும் ஒன்று போ, ஆனால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டு சேது சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க தாமரை. தாமரை அடுத்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.